வணக்கம். இந்தியாவில் உள்ள மிகவும் பணக்கார முதலமைச்சர்கள் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எத்தனாவது இடத்தில் இருக்கிறார் என்பது பற்றிய தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜனநாயக சீர்திருத்தங்கள் அமைப்பு மற்றும் தேசிய தேர்தல் கண்காணிப்பகம் இணைந்து இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஒரு மாநில முதலமைச்சர்கள் தேர்தல் பிரமாண வாக்குமூலத்தில் சமர்ப்பித்துள்ள தகவல்களை ஒருங்கிணைத்து பணக்கார முதல்வர்கள் மற்றும் ஏழை முதல்வர்கள் என ஒரு பட்டியலை வெளியிட்டுள்ளனர். இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஒரு முதல்வர்களின் மொத்த சொத்து மதிப்பு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி. ஒரு முதலமைச்சரின் சராசரி வருமானம் பதிமூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய் ஆகும். இது இந்தியாவின் சராசரி தனிநபர் வருமானத்தை விட ஏழு புள்ளி மூணு மடங்கு அதிகம். இந்த முப்பத்தி ஒரு முதல்வர்களில் இரண்டு பேர் நூறு கோடிக்கும் அதிகமான சொத்து மதிப்பை கொண்டுள்ளனர். அந்த வகையில் இந்தியாவிலேயே மிகவும் பணக்கார முதலமைச்சராக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளார். அவருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பணக்கார முதல்வர்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி சொத்து மதிப்புடன் உள்ளார். கர்நாடக காங்கிரஸ் முதல்வர் சித்தராமையா ஐம்பத்தி ஒரு கோடி சொத்து மதிப்புடன் இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளார். நாகாலாந்து முதலமைச்சர் நெய்பியு ரியோ நாற்பத்தி ஆறு கோடி சொத்து மதிப்புடன் நான்காவது இடத்தில் உள்ளார். மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் நாற்பத்தி ரெண்டு கோடி சொத்து மதிப்புடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி முப்பத்தி எட்டு கோடி சொத்து மதிப்புடன் ஆறாவது இடத்தில் உள்ளார். தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி முப்பது கோடி சொத்து மதிப்புடன் ஏழாவது இடத்திலும், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இருபத்தஞ்சு கோடி சொத்து மதிப்புடன் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பட்டியலில் பதினான்காவது இடத்தை பிடித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் சொத்து மதிப்பு எட்டு கோடி என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எந்த கடனும் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ரூபாய் பதினைந்து லட்சம் சொத்து மதிப்புடன் ஏழை முதல்வர்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். அதாவது பணக்கார முதல்வர்கள் பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக முதலமைச்சராக மம்தா பானர்ஜி ஆட்சியில் இருக்கிறார். இந்த நிலையில் கிரிமினல் வழக்குகள் கொண்ட முதல்வர்கள் பட்டியலும் வெளியாகி உள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அதிக கிரிமினல் வழக்குகளுடன் முதலிடத்தில் உள்ளார். இவர் மீது எண்பத்தி ஒன்பது கிரிமினல் வழக்குகள் உள்ளன. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளார். இவர் மீது நாற்பத்தி ஏழு வழக்குகள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.